சேலத்தில் முதலமைச்சரின் வருகைக்காக ஐந்து இடங்களில் தடுப்புகள் அமைக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேலம் சென்றார். அங்கிருந்து காரில் விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றடைந்தார். இந்நிலையில் முதலமைச்சரின் வருகையை ஒட்டி ஓமலூர் சாலையில் ஐந்து இடங்களில் தடுப்புகள் போடப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாக்கினர். மேலும் மாற்றுப்பாதையில் வாகனங்கள் விடப்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதேபோல முதலமைச்சரின் வருகையால் சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கமலாபுரம் தொடங்கி தொப்பூர் கணவாய் வரை பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக வாகன ஓட்டிகள் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது.